Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துங்க. இப்போ 1 ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குது. கட் ரோடு பேசுங்க, அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. இந்த பூமி கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருக்குங்க. வில்லேஜ் ஓட்டுற மாதிரி பூமி வந்துருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குங்க பூமி. மொத்த ஏரியா 1 ஏக்கராங்க. இந்த பூமி தானுங்க. 1 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. தார் ரோடு பேஸு பூமி வந்துருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குங்க. இந்த பூமி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடியில் இருக்குதுங்க. வாஸ்து பிரவாண்டி இருக்குதுங்க பூமி. 1 ஏக்கரெல்லாம் கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 3 ஏக்கர் அது மாதிரி தான் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தனியாக 1 ஏக்கராக வந்துருங்க. ரோடு பேஸ்லேயே பூமி வந்துருங்க. இது 1 ஏக்கர் ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி இருக்குதுங்க. வில்லேஜ் ஓட்டுன மாதிரி பூமி வந்துருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783.